இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். ஆல்ரெடி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டை போட்டாச்சுங்க. இது வந்து செகண்ட் பார்ட்டுங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது கிளம்பிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா தர்மலிங்கத்து மூஞ்சிலே வந்து அவங்க ஒய்ஃப் வந்து தாலியை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம தர்மலிங்கம் வந்து அப்படியே வீட்டில் வந்து நடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆண்டாள் முன்னாடி வந்து அழகர்கிட்ட, மாப்பிள்ளை ஏன் ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் என்னையா தப்பு பண்ணேன், அதுக்காக வந்து என் பொண்டாட்டியே என்கிட்ட இருந்து பிரிப்பீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை வந்து ஆண்டாள் பார்த்துட்டு, அப்பா என்னப்பா ஆச்சு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பாருத்தா, நான் எந்த தப்புமே பண்ணலை, உனக்காக தான் வந்து பேசினேன், கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா உங்கள் அம்மாவே என்கிட்ட வந்து பிரிச்சுட்டாங்கத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாம்மா உங்கள் அப்பா உங்கள் அம்மா இருக்கால, அவள் வந்து என் மூஞ்சியில் தாலியை கலட்டி எறிஞ்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா எதுக்குப்பா இப்போ திருப்பி திருப்பி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் வந்து கடையை திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்னம்மா பிரச்சனை பண்ணேன், எல்லாத்துக்கும் காரணம் உன் புருஷன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் கொஞ்சம் அமைதியாயிடுறா, எப்பா நீங்கள் போங்கப்பா நான் பார்த்துக்கிறேன் அவனை. டேய் ஏன்டா நானே உன் கூட வந்து பிள்ளையை பெற்று சந்தோஷமாக குடும்பம் வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருடா, அதுக்கடுத்து வந்து நம்ம மதுரைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ ரொம்ப நல்லவடி, ஆனால் அவங்க அப்பன் அப்படி கிடையாது, உனக்கு ஒரு நாள் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து போகிறாரு. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா ஆதி வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, இந்த ஆப்ரேஷன் பண்ணவா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கடைசி நேரத்தில் யோசனை வந்துடுது. வாசு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. ஆதி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆதி, நீங்கள் எடுத்த முடிவு சரிதானா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், திருப்பியும் வந்து அந்த முடிவை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான வழியை பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆதியும் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, ஆப்ரேஷன் பண்ணவா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கம் வந்து கால் பண்ணிடுறாரு. இவன் வேறு இந்த நேரத்தில் கால் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஆதி வந்து ஃபோன் எடுக்காங்க. ஹலோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் மாப்பிள்ளை உன்னை சும்மா விட மாட்டேன்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தேன்ல, உன் பிரச்சனைக்கு நான் வர மாட்டேன், தயவுசெய்து என் பிரச்சனைக்கு நீ வராதன்னு சொல்லிட்டு வந்தேன்ல, ஏன் ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ளை நீ சொன்னது கரெக்டு தான், நான் யோசிச்சு பார்த்தேன், நீ எனக்கு பண்ணதை விட நான் தான் உனக்கு அதிகமாக பண்ணியிருக்கேன். நீ என்ன பண்ண, பவித்ராவை என்கிட்ட இருந்து பிரித்த, எங்கள் ஆத்தாக்காரியை பிரித்த, கடைசியாக வந்து என் பொண்டாட்டியை தாலியை கழட்டி எரிய வச்ச. ஆனால் கடைசியில் பார்த்தா எனக்கு ஒன்றும் அதில் நஷ்டம் கிடையாது, ஆனால் வந்து பார்க்குறப்ப பார்த்தா நான் தான் உன் பொண்டாட்டியை தூண்டி விட்டு உங்கள் அம்மாவையே வந்து கொலை பண்ண தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு வச்சுருக்கேன். அப்படி பார்த்தோம்னா நான் தானே உனக்கு அதிகமாக பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உன் பொண்டாட்டி உங்கள் அம்மாவை என்னென்னலாம் பேசுனா தெரியுமா, அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், பார்க்க பார்க்க அப்படியே சூப்பராக இருக்குடா, நீயும் அந்த காட்சியை கண்டு ரசிக்கணும்ல, அதனால் உனக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கேன், நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தா வீடியோ வந்து ஆதிக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அதில் பார்த்தா கோயிலை வச்சு திட்டுறாங்கல்ல, நீங்கள் எங்களை பார்க்கவே வரக்கூடாது, பக்கத்தில் இருந்தாலும் எங்களுக்கு வந்து கஷ்டம்தான், நீங்கள் தூரத்தில் இருந்தாலும் எங்களுக்கு நிம்மதி இல்லை, தயவுசெய்து வந்து கண்காணாத இடத்துக்கு எங்கிட்டாவது போயிருங்க, எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோயிலில் வச்சு சாரதா வந்து பா ஆதி வந்து சாரி பாரதி வந்து பேசி திட்டி அனுப்புவாங்களே, அந்த வீடியோவை பார்த்துடுறாங்க. ஆதியே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தார், ஆப்ரேஷன் பண்ணவா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். டக்குன்னு இந்த பக்கம் பார்த்தா இவர் வீடியோ அனுப்பினோடனே ஆதிக்கு வந்து கான்ஃபிடென்ட் ஆயிடுது. சாரி பாரதி, எனக்கு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு விறுவிறுன்னு பேக் எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. அந்த நேரத்தில் கடைக்கு போயிருந்த நம்ம பாரதியும் தமிழும் வந்துடுறாங்க. என்ன ஆதி கிளம்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு காரில் ஏறி உட்கார்றாரு. காரில் ஏறி உட்காந்துட்டு விறுவிறுன்னு கொஞ்சம் தூரம் போகிறாரு. கண்ணாடி மிரரில் வந்து பின்னாடி பார்க்காரு. அங்கே வந்து பாரதியும் தமிழும் டாட்டா காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே திருப்பி மறுபடியும் இறங்கி வராரு. இறங்கி வந்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தம் தமிழை வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. The sorry Tamil, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆதி இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குறீங்க, ரெண்டு நாள் வந்து மீட்டிங் போகிறீங்க, இதுக்காக போயிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து விறுவிறுன்னு காரில் வந்து ஏறி மனசை வந்து கல்லாக்கிட்டு கிளம்பி போயிடுறாரு. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கம் இருக்கார்ல, அவர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, எப்படியா இவங்க எல்லாம் போட்டு தள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரூமில் அந்த பக்கம் இந்த பக்கம் அலைஞ்சிக்கிட்டே அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஆண்டாள் வந்து வந்துடுறாங்க. அப்பா என்னப்பா ராத்திரி நேரத்தில் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே, நாளைக்கு விடிஞ்சா கடை திறப்பு விழா, ஒழுங்காக நீங்கள் வரணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைத்தா எனக்கு வந்து வாழவே பிடிக்கலை, ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா ஆச்சு உங்களுக்கு, இப்போ என்ன பிரச்சனை, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைத்தா எனக்கு வந்து இந்த ப ஆதியும் இந்த அழகர் தான்ப்பா பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாம் சேர்ந்து இப்போ என்னையவே தனி மரமாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா உனக்கு நான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது நீ எப்படி தனி மரமாவ, சொல்கிறத கேளு, ஒழுங்காக போய் நல்லா தூங்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைத்தா எனக்கு என்னமோ வந்து இனிமேல் வந்து நான் தனியாக தான் இருக்க போகிறேன்னு நினைக்கிறேன். என் பொ என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டா, எங்கள் ஆத்தாக்காரி என்னை விட்டு போயிட்டா, என் மகளும் போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்பா அம்மா உங்ககிட்ட சண்டை போட்டு போகிறதெல்லாம் வழக்கமாக நடக்கிறது தானே, எதுக்கு இப்போ அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைத்தா இதுக்கு முன்னாடி சண்டை போட்டு போவா வந்துடுவா, இப்போ பார்த்துக்கிட்டோம்னா தாலிவே கலட்டி எரிஞ்சிட்டு போயிட்டாத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கப்பா, இனிமேல் வந்து நம்ம நிம்மதியாக வாழ போகிறோம் சரியா, நீங்களும் சந்தோஷமாக அம்மா கூட சேர்ந்து வாழ போகிறீங்க, நானும் அழகர் கூட வாழ போகிறேன். ஆதியும் அவருக்கு வந்து நம்ம கடை திறப்பு விழா முடிகிற வரைக்கும் தான் இங்கே இருப்பாங்க, அதுக்கடுத்து அவங்க சென்னைக்கு போயிடுவாங்க, நாங்களும் மதுரைக்கு போயிடுவோம், நீங்களும் இங்கேருந்து சந்தோஷமாக இருக்கணும்ப்பா, எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், அதான் என் ஆசை. தயவுசெய்து வந்து எதையுமே நினைக்காம மனசுக்குள்ளே போட்டு குழப்பாமல் படுத்து தூங்குக்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து தர்மலிங்கம் வந்து வில்லத்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சாரிதா, எனக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து என்னால் கட்டுப்படுத்த முடியல, ஆல்ரெடி வந்து எல்லாத்தையும் போட்டு தள்ளுறதுக்கு நான் பிளான் போட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ரவுடிகளுக்கு கால் பண்ணுறாங்க. டேய் நாளைக்கு ஒரு பெரிய சம்பவம் இருக்குது, எல்லாத்தையுமே போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணா என் காசு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் எல்லாத்துக்கும் தலைக்கு ரெண்டு லட்ச ரூபா தரேன்டா, அதுவும் என் மருமகன் தலை எடுத்தா உனக்கு அஞ்சு லட்ச ரூபா தரேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே அப்போனா யாரை நான் விட்டு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, யாரையுமே விட்டு வைக்கக்கூடாது, எல்லாத்தையுமே போட்டு தள்ளிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து ரவுடிகளுக்கு கால் பண்ணி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.